ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று காட்டவோ. நான் நினச்சேன் இந்த குடமிளகாய் வந்து பச்சை கலரன்ட்டு. அதை பாருங்க, இன்றைக்கு வந்து பார்க்க எப்படி என்ன கலரில் இருக்கான்ட்டு. ஏன்னா நாள் பச்சையாகவே இருந்தது. இப்போ நான் நினச்சேன்னா இது பச்சை தானே, பச்சையாக இங்கே பாருங்க, இப்போ சுவப்பாக வந்து சின்ன கிழங்கு காடிக்கு நிற்கிறபடியா சின்னந்தான். ஆனால் பாருங்க குடை மிளகாய்.
இன்னும் ஒரு ரெண்டு மூன்று கிழமையில் தோட்டம் முடிஞ்சு குளிர் தொடங்கிவிடும். பிறகு அடுத்த வருஷம்தான் தோட்டம்.
இந்த ஆவாரம்பூ வடிவுக்கு வைக்கிறதும் நின்று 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 நிறைய பூ
வேண்டி கொண்டு வந்ததுலேருந்து பூத்து கொண்டே இருக்குது. இன்னும் மொட்டுகள் வச்சு கொண்டு இருக்கு பாருங்கோ. பூத்து ஓயவில்லை, பூத்து கொண்டே இருக்குது.
கொய்யாவும் நல்லா செழிப்பாக வந்து கொண்டு இருக்கிறேன். சரி, இந்த வருஷம் முழுக்க காப்பாற்று. போன வருஷம் பெருசாக நின்றது காப்பாற்று, சின்ன தான் போய் காப்பாற்றினேன்.
போன வருஷம் வெளியிலேயே வச்சு கட்டியிருந்தேன். இந்த வருஷம் இருக்கா கெராச்சுக்கு தூக்கி வைப்போம்ன்ட்டு நினைக்கிறேன்.
இப்படியே வரைஞ்சு பாருங்க உங்களோட நாட்டு செவ்வரத்தி இப்போ தான் பூக்க வலிக்கிறது குளிரா கன்று. இங்கே இன்னொரு பூ இங்கே பூத்திருக்கு. பூக்காதன்ட்டு நெச்சன் பூச்சி பிடிச்சி கிடந்ததுக்கெல்லாம் மருந்தெல்லாம் கொடுத்து இந்த பேன் மாதிரி ஒன்று இருந்தது கொடுத்தா அப்புறம் இப்போ பூக்குறார் வடிவா. நாட்டு செவ்வரத்தி இது மொட்டு இப்போ தான் நல்ல செழிப்பாக வருது. ஏன் இவ்வளோ நாளும் ஜோடியாக இருந்தான் இவ்வளோ அங்கே இவரையும் இந்த குளிருக்க காப்பாற்றி எடுக்கும் பாப்பா.
நன்றி, வணக்கம்.